தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் சட்டத்திற்கு புறம்பாக தண்ணீர் பந்தல்கள் அமைக்கப்பட்டால் அது உடனடியாக பிரிக்கப்படும். மாநகராட்சி அனுமதியோடு தண்ணீர் பந்தல்கள் அமைக்க அனுமதி அளிக்கப்படுவதாக தூத்துக்குடி மாநகராட்சி வடக்கு மண்டல அலுவலகத்தில் பொதுமக்கள் குறை தீர்க்கும் முகாமில் மேயர் ஜெகன் பெரியசாமி தெரிவிப்பு.
நம்ம மாநகராட்சி உட்பட்ட பகுதி, மாநகராட்சி அதிகாரி ஏன் பந்தல் எடுத்துட்டாங்க, உன் பந்தல் எடுத்துட்டாங்க கிடையாது. இந்த மாநகராட்சியில் அனைவருக்கும் உரிமை உண்டு. யாருனாலும் மக்கள் பணி செய்யலாம் சட்டத்துக்கு உட்பட்டு. இப்போ இந்த வாசல் முன்னாடி வந்து பந்தல் போட்டால் உடனடியாக நம்ம அதிகாரி அவர்களை அப்புறப்படுத்தி எடுத்துருவாங்க. பஸ் ஸ்டாண்டு தினசரி 3000 பேர் வந்து போகிற இடம். ஏற்கனவே வந்து எந்தெந்த கட்சி உண்டோ ஆணையாளர், துணையாளர் அந்த பேருக்கு வந்து
தூத்துக்குடி மாநகராட்சி சார்பில் ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மண்டல அலுவலகத்தில் அப்பகுதிக்குட்பட்ட பொதுமக்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றும் வகையில் மண்டல குறை தீர்க்கும் முகாம் நடத்தப்பட்டு வருகின்றது. அந்த வகையில் தூத்துக்குடி மாநகராட்சி வடக்கு மண்டல அலுவலகத்தில் இன்று நடைபெற்ற பொதுமக்கள் குறை தீர்க்கும் முகாமிற்கு மேயர் ஜெகன் பெரியசாமி தலைமை வகித்தார். தொடர்ந்து பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்றுக்கொண்டு மேயர் ஜெகன் பெரியசாமி பேசும்பொழுது, தமிழக முதல்வர் உத்தரவுக்கிணங்க தூத்துக்குடி மாநகராட்சியில் கடந்த 10 மாதங்களாக சிறப்பாக நடைபெற்று தற்பொழுது 11வது மாதம் ஆரம்பித்துள்ளது. மக்களுடன் முதல்வர் திட்டத்தில் வழங்கப்படும் மனுக்களுக்கு உடனுக்குடன் தீர்வு காணப்படுவதாக தெரிவித்த அவர், இதற்கு நல்ல வரவேற்பு இருப்பதாகவும் அவர் கூறினார். மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் மக்கள் பணி செய்ய அனைவருக்கும் உரிமை உண்டு, சட்டத்திற்கு உட்பட்டு என்றார். சட்டத்திற்கு புறம்பாக தண்ணீர் பந்தல்கள் அமைக்கப்பட்டால் அது உடனடியாக பிரிக்கப்படும். மாநகராட்சி அனுமதியோடு தண்ணீர் பந்தல்கள் அமைக்க அனுமதி அளிக்கப்படுவதாக தெரிவித்தார். அனுமதி இல்லாமல் சுகாதார கேடு ஏற்படும் வகையில் தண்ணீர் பந்தல் அமைக்கப்பட்டால் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகின்றது எனவும் கூறினார்.
எல்லாம் இருக்கு. இன்னும் சாலை இருந்தாலும் கொடுங்க, அதில் வந்து கிராட்டிஃபிகேஷன் கொடுத்து சேர்த்துக்கிட முடியும். ஆனால் ஏன் சொல்கிறேன்னா, மக்களுக்கு என்ன தேவையோ, ஏற்கனவே வந்து தமிழக முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் ஆட்சி செய்ய ஆரம்பிச்சு எங்களோட தலைவர் கழகத் தலைவர் 4 ஆண்டு முடிஞ்சு இன்றைக்கி 5வது ஆண்டு விழா, 5வது வருஷம் ஆரம்பம் வேற. இதில் வந்து என்னென்னா மக்களோட மக்களை பணியாற்றம் தான் அவரோட உத்தரவு. அதுபடி பல்வேறு திட்டங்கள் மக்களுக்கு என்னென்ன வேணுமோ நேரடியாக செஞ்சு கொண்டு வந்துட்டு இருக்கோம். எந்த ஒரு குறையும் இல்லை. குறை இல்லைங்கிறதுக்கு வந்து நேராக சொல்ல முடியும். ஆட்டோ விளம்பரம் வச்சு அடிக்கும், நேரடியாக வர சொல்கிறோம். இது மட்டும் இல்லை, அலைய வேண்டாம்னு சொல்லி இன்றைக்கி டிஜிட்டல் மார்க்கெட் மாதிரி ஆன்லைனில் கூட கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். என்ன கம்ப்ளைண்ட் வருதோ உடனே நம்ம சானிட்டரி ஒர்க், அதாவது குப்பை சம்மந்தமான பிரச்சனைகள் இருந்தால் உடனடியாக நம்ம பணியாளர் உங்களை வீடு தேடி வருவாங்க. அது மட்டும் இல்லை, நகர்ப்புற சுகாதார முழுமையாக மக்களை தேடி மருத்துவ முகாம் இருக்குது. நம்மளோட பிஎஸ் சென்டரில் வந்து எல்லா இடத்துலையும் தினசரி செக் பண்ணி, அது டெங்கா இருக்கலாம், டெங்கு மழை நேரத்துலாம் வரும், இருந்தாலும் என்ன நோய் சீசன் தகுந்த மாதிரி என்ன இருக்குது டோர் பை டோர் செக் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்படி மாநகர மக்களுக்கு அரசாங்கத்தால் வழங்கப்படக்கூடிய அனைத்து அடிப்படை தேவைகளும் கிடைத்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, இப்போ இன்று உங்களுக்கு நல்லாவே தெரியும், நல்ல சிறப்பாக போயிட்டு வந்தோம்னா குறை சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. அது எதிர்கட்சியாக இருக்கட்டும், ஆண்ட கட்சியாக இருக்கட்டும், எல்லா கட்சியும் ஒன்றும் இல்லை. தவறான கருத்துக்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சமூக வலைதளத்தில் ஒரு தவறான கருத்துக்கள் சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் முதலமைச்சர் சொன்ன மாதிரியே தான் நானும் கருத்து சொல்கிறேன். அவர்கள் சொன்ன மாதிரி ஊக்கம் வந்து நீங்கள் கொடுக்க கொடுக்க பொதுமக்கள்கிட்டையும் பத்திரிகையாளர் ஊக்கம் கொடுக்க இன்னும் 100 மடங்கு தான் வேலை செய்யும். அந்த சலசலப்புக்கு அஞ்ச மாட்டோம். அதுதான் உங்களுக்கு தெரியும். ஏன்னு கேட்டால் சின்ன இன்னும் வார வாரம் போவோம், சின்ன மீட்டிங் சொல்லிடலாம். போன வாரம் கூட பார்த்துருப்பீங்க, நம்ம மாநகராட்சி உட்பட்ட பகுதி மாநகராட்சி அதிகாரி ஏன் பந்தல் எடுத்துட்டாங்க, உன் பந்தல் எடுத்துட்டாங்க கிடையாது. இந்த மாநகராட்சியில் அனைவருக்கும் உரிமை உண்டு. யாருனாலும் மக்கள் பணி செய்யலாம் சட்டத்துக்கு உட்பட்டு. இப்போ இந்த வாசல் முன்னாடி வந்து பந்தல் போட்டால் உடனடியாக நம்ம அதிகாரி அவர்களை அப்புறப்படுத்தி எடுத்துருவாங்க. பஸ் ஸ்டாண்டு தினசரி 3000 பேர் வந்து போகிற இடம். ஏற்கனவே வந்து எந்தெந்த கட்சி உண்டோ ஆணையாளர் துணையாளர் அந்த பேருக்கு வந்து அனுமதி வரும். அனுமதி வர்றது கொடுப்போம். யாருனாலும் மக்கள் பணி பண்ணலாம். நாங்கள் மாநகராட்சி சார்பாகவே ஒரு 10 இடத்துல வந்து தண்ணி வச்சுருக்கோம், குடிநீர் தொட்டி. பேருக்கு மட்டும் விளம்பரம் வைத்து சுகாதார கேடாக நடத்தக்கூடாது என்று என்னோட கோரிக்கை. அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி தான். இப்போ நாங்கள் இருக்கோம், எங்கள் தலைவர் உத்தரவுப்படியும் போட்டிருக்கோம், அது தனி. நம்ம மாநகராட்சி வச்சுருக்காங்க, அந்த உள்ளாட்சித்துறை நிர்வாகம் சார்பாக தனி. எல்லாமே ஹைஜீனிக்காக இருக்கணும். அதுலேருந்து மக்களுக்கு சுகாதார கேடு ஏற்படுத்தக்கூடாது. ஆனால் என்ன சொல்லணும்னு இடம் இல்லாமல் தவறான நோக்கத்தை சொல்லுவாங்க. இருந்தாலும் நம்ம பணி 100% மேலே தொடர்ந்து போவோம். நீங்கள் மனு கொடுங்க, வேறு என்னன்னாலும் உடனே தெரிவிச்சிருக்கோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.